வேதனை. கோடிகளில் முதலீடு மருத்துவமனை. கோடிகளை திருப்புவது நோயாளிகளே. நோய்கள் உருவாகும் உல்லாசங்களாலே. நோய் உருவாகும் நவீன உணவுகளுமே. உணவகங்கள் வகைகள் குறைவல்லவே. உணவை உண்பவரோ ஏராளம். கை நிறைய ஆணும் பெண்ணும் சம்பாதித்திட கை அள்ளி செலவிட எண்ணற்ற வழிகள். நாகரிகம், ஆடை, பழக்க வழக்கங்களுமே. நலத்தில் ஆணும் பெண்ணும் சமமே. சமமாக குடிப்பர், புகைப்பர், சகலமுமே. சாதாரணமாய் உல்லாசமாய் மகிழ்வர். சம்பாதிக்க மருத்துவமனை கேளிக்கைகள். சாவவும் அழியவும் சம்பாதிப்பவர்களே. புகை குடி கெடுதல் அறிந்தும் அனுபவிக்க புகையாய் இடுகாட்டில் உயர பறப்பர். சம்பாதித்த பணம் மருத்துவம் உணவு விடுதிகளிலே. சாகையில் உடல் மன ரணங்களே. குடும்பமே துன்பமாயிருக்க நீங்களோ மேல் உலகிலே. குடும்ப நலன் காக்க உங்கள் நலன் காப்பீர்.